வணக்கம் நட்புக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோ மூலம் உங்களை சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி. நம்ம காட்டில் வந்து நம்ம வந்து எரு கொட்டியிருந்தாங்க. அதை தான் வந்து நானும் ஹஸ்பண்டும் வந்து களைச்சி போடுறோம். நம்ம வந்து ஆட்கள் விட்டு செய்யலாம். ஆனால் வந்து நம்ம பயிர் நடவு வந்து இன்னும் கொஞ்சம் நாள் இருக்கனால நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளாவே செய்யலாம். அதாவது காலையிலையும் சாயந்தரமும் இந்த மாதிரி சமயத்தில் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்டும் நானும் செஞ்சிட்ருக்கோங்க. ஒரு ரெண்டு காட்டில் கொட்டி முடிச்சுட்டா இன்னும் ஒரு காட்டில் வந்து கொட்டணுங்க. இது பார்த்திங்கன்னா அன்றைக்கி கொஞ்சம் வெயிலாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் அப்படியே விட்டுட்டோம்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காட்டில் நம்ம ஏற்கனவே ஒரு சோளத்தட்டை அறுத்து அறுத்து போடுவோம்ல மாட்டுக்கு, நேப்பியர் தட்டை பக்கத்தில் உள்ள காடுங்க இது. இதில் பார்த்திங்கன்னா அந்த நாட்டு சோளம் தான் நம்ம விதைச்சிருந்தோம். அதை ஃபுல்லாகவே நம்ம அறுத்து மாடுகளுக்கு போட்டோம். அதனால் திருப்பியும் நம்ம வந்து சோளமே இதில் விதைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே ரெண்டு தடவை நம்ம சோளம் வந்து விதைச்சி எல்லாம் அறுத்துட்டோம். திருப்பியும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து சோளம் போடணும்னா நம்ம திருப்பியும் காட்டுக்கு எரிச்சத்து வேணும்ல. நம்மளே எப்படி ஹார்லிக்ஸு பூஸ்ட்டு அந்த மாதிரியெல்லாம் நம்ம அது இதுன்னு சாப்பிட்டு நம்ம உடம்பை எப்படி பூஸ்ட் பண்ணுறோமோ அது மாதிரி காடுகளுக்கு என்ன தான் செயற்கை உரம் போட்டாலும் இயற்கை உரம் போடுற மாதிரி இருக்காதுங்க. அதனால தாங்க. ரெண்டாவது வந்து நம்ம வந்து எரு வந்து கா காசு கொடுத்து நம்ம வாங்கலை, நம்ம வீட்டிலே உள்ள எரு தானே, அதனால் நம்ம தாராளமாக போட்டுக்கலான்னு சொல்லிட்டு எரு வந்து கொட்டிட்டோங்க. இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா எரு இறைக்கிறதுக்கு வந்து லேடிஸு தான் மேக்ஸிமம் கூப்பிட்டுக்குவாங்க. ஜென்ஸு கூப்பிடலாம். ஆனால் அந்த அளவுக்கு இப்போலாம் ஆட்கள்லாம் விவசாயத்து வேலைகள் குறைஞ்சிக்கிட்டே போகிறாங்கங்க. இனி வருங்காலங்கள்லாம் எப்படி ஆகுமோ தெரியலை. எங்கள் ஊரில் வந்து பார்த்திங்கன்னா லேடிஸ்க்கு வந்து முந்நூறுவாங்க. நாங்கள் வந்து சரி முந்நூறுவானாலும் நம்ம வந்து ஒரு நாளையில் அந்த வேலை முடியாதுல்ல, ஒரு ஆளும் செய்ய முடியாது அப்படிங்கிறப்ப நம்ம நானும் ஹஸ்பண்டு ரெண்டு பேருமே வேலைக்கு போகாமல் இருக்கிறனால நம்ம வந்து எல்லா வேலைக்கும் சின்ன சின்ன வேலைகளுக்கு நம்ம வந்து ஆட்கள் விட்றங்கிறது ரொம்ப கஷ்டம். நம்ம நஷ்டத்தில் தான் ஏற்கனவே விவசாயங்கிறது நஷ்டம்தான். அதில் வந்து நம்ம எல்லாத்துக்கும் ஆட்கள் கூலி கொடுக்க முடியாதுல்ல. பெ பெரிய இன்னும் அதிக வேலைகளுக்கு வந்து நம்ம கொடுத்து பார்த்துக்கலாம். இது வந்து நம்ம வீட்டில் இருக்க சமயத்தில் பூ எடுத்துகிட்டு மாடுகளுக்கெலாம் கொஞ்சம் எதாவது ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் கொட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க ரிலாக்ஸாக அப்பப்போ கொட்டிக்கிட்டு இருக்கிறோம். அடுத்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் வந்து நம்ம எருவே நம்ம மாட்டு சாணத்தையே வந்து நம்ம எருவுக்கு வந்து ஆயரூவாங்க ஒரு டிப்பர்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்து ஆயரூவா. உங்கள் ஊர்லலாம் எவ்வளோன்னு சொல்லுங்கள். நம்ம வந்து வேறு பக்கம் எருவே இல்லை அப்படின்னா வேறு ஒருத்தவங்க அந்த மாடுகள் வச்சுருக்கவங்கள்ட்ட வாங்கினோம்னா அவங்க எரு அப்புறம் எடுத்துகிட்டு போகிற கூலி எல்லாம் சேர்த்து ரெண்டாயிரத்தி இரநூறுவாங்க. நல்ல வேளை நம்ம வீட்டிலே எரு இருக்கிறனால நம்ம ஆயிரம் ரூபாயோடய முடிஞ்சிருச்சு. ஒரு டிப்பருக்கு ஆயிரரூவான்னு சொல்லிட்டு எந்த போன தடவை கொஞ்சம் காடு கொட்டினோம், அதை விட்டுட்டு இப்போ மீதி உள்ள காடுகளுக்கு நம்ம கொட்டிட்டு நானும் ஹஸ்பண்டும் அள்ளி போட்டுட்ருக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா உங்கள் ஊர்லலாம் எரு எவ்வளோ விலை அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கங்க. ஆனால் எரு இறைக்கிறதுங்கிறது ஒரு ஈஸியான வேலை இல்லை தான், ரொம்ப கஷ்டந்தாங்க.
அதை பார்த்திங்கன்னா உள்ளெல்லாம் ஒரு பெரிய பெரிய புழுவெல்லாம் இருக்கும். தொடக்க காலத்தில் நாங்கள் எரு இறைக்கிறப்ப எனக்கு அதை கண்டாலே ஒரு பயம். அது வந்து ஒரு வண்டோட புழுன்னு நினைக்கிறேன். அப்படியே பெருசாக இருக்கும். காக்காவெல்லாம் பாருங்கள், அங்கனக்கு எங்கன்னா அந்த புழுவுக்காக வெயிட் பண்ணி கொத்திட்டு போங்க. தொடக்கத்துலலாம் ரொம்ப பயமாக இருந்துச்சு. இப்போலாம் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறது, வர்றது வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தைரியமாக இறங்கிடுறதுங்க. அள்ளி அள்ளி தூக்கம் விளாட்டு ரொம்ப கஷ்டம். இதில் ஹார்டு ஒர்க்கர் எங்கள் வீட்டுக்காரர் தாங்க. ரொம்ப கஷ்டம். நான் கூட அள்ளி விட்டுறேன், அவர் தான் அவ்வளோ தூரம் நிறையா வை நிறையா வைன்னு சொல்லிட்டு சுமந்துட்டு போய் கொட்டிக்கிட்டு இருக்காருங்க. திரும்பியும் இதே காட்டில் வந்து நம்ம சோளம் தான் விதைக்கணும். இப்போ இந்த சோளம் வந்து தட்டிக்கிட்டு இருக்காம்ல, அது வந்து அந்த காட்டில் உள்ள சோளம் தாங்க. இன்னும் சோளம் நிறையா வந்துருந்துருக்கும். நாங்கள் வந்து பயிர் தட்டையாக இருக்கிறப்ப நம்ம வந்து அறுத்து போட்டுட்டோங்க. அதனால வந்து மீதி கொஞ்சம் அது மட்டும் விளைஞ்சிருச்சு. மற்ற நம்ம நேப்பியர் வச்சுருக்காம்ல, கோஎஃப்எஸ் நைட்டு இதெல்லாம் இருக்காம்ல, அதனால் அதை அறுத்து போட்டனால இதில் வந்து சோளம் வந்து விளைஞ்சிருந்துச்சு. அப்படியே விட்டு விட்டுட்டோம். காக்கா குருவியெல்லாம் சாப்பிட்டது போக மீதி இருந்துச்சு. சரி மீதியவாவது நம்ம எடுத்து திருப்பி விதைக்கி வச்சுக்கிட்டா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சகோதரர் கூட ஷார்ட்ஸில் கேட்டார், இந்த சோளம் வந்து என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த விதைகளை நம்ம வந்து கூழாகவும் காய்ச்சி குடிக்கலாம், அப்படி இல்லாட்டினா திருப்பியும் விதைக்கு பயன்படுத்திக்கலாம், டூ இன் ஒன்னாக பயன்படுத்திக்கலாம். அதனால் நாங்களும் இதை வந்து அறுத்து அறுத்து அப்பப்போ வச்சு வெயிலில் போட்டு இது மாதிரி தட்டி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நம்மளுக்கு புடைக்கிற வேலையெல்லாம் தெரியாது, இருந்தாலும் ஒரு அரைகுறையாக புடைச்சிட்டு நம்ம சாப்பிட்றதுக்குனா நல்லா க்ளீனிங் பண்ணணும். திருப்பி நம்ம காட்டில் தானே விதைக்க போகிறோன்னு எனக்கு தெரிஞ்சதை க்ளீன் பண்ணி நாங்கள் திருப்பி விதைக்கி சேவ் பண்ணி வச்சுட்டோங்கங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம விவசாயிகளுக்கெல்லாம் நிறைய ஆதரவு தாங்க. எங்களுக்கு உங்களோட ஆதரவு தான் எங்களுக்கு வந்து தன்னம்பிக்கை. ஓகேங்க, thanks for வாட்சிங். பாய்.